One மோரா?
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல.
பேரை கேட்டா சும்மா அதிருதுல.
தலைவர் டைலாக் தலை தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இருக்கணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தலைவர்னா அங்கதான். Hundred Percent.
Hundred percent.
நிஜமாவே ஸ்ரேயஸ் ஐயர் பயந்துட்டார் அதை பார்த்து நேத்து. அவருக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், பிரப்சிம்ரன் சிங்கும் நேற்றுக்கு பயந்தார் மேட்ச்ல.
நெக்ஸ்ட்.
ஆல் ஏரியாலையும் ஹார்திக் பாண்டியா கரெக்ட்.
ஐயா கில். ஏன் அந்த அந்த இல்ல சொன்ன விதமா அவருடைய ஸ்டைல் மேட்ச் ஆச்சுல்ல?
யா, ஆல் ஏரியாலையும் ஆமாம், ஆல்ரவுண்டர்ல. யா, எஸ் எஸ் எஸ், டவுட் இல்லை.
பர்ஃபெக்ட். நெக்ஸ்ட். இந்த வைப் உங்களுக்கு யாரு கொடுப்பாங்க?
சுப்மன் கில் வச்சுக்கலாம். சும்மா அப்படியே ஒரு கூலா அப்படியே ஒரு இருக்கிற மாதிரி possibly.
ம் okay, Nice nice.
ஏன்
நெக்ஸ்ட்.
கெட்ட பையன் சார் அவன்.
பையன் சார் அவனா? அப்பா யாரு யாருன்னே தெரியலையே.
யாரு கொஞ்சம் வில்லத்தனமா இருப்பாங்கல்ல?
இல்லத்தனமா
ம் இந்த பொலாட் டைப் சொல்லலாமா?
ஆ
பொலாட் மாதிரி.
ஹர்பஜன் சிங் சொல்லலாம். ஏன்னா ஏதாவது குசும்பு பண்ணிட்டே இருப்பார், அவ்வளோதான்.
ஆமா ஆமா, கரெக்ட். அவர் என்ன பேசுவார்? ஆனா இப்ப கரண்ட் ஜெனரேஷன்ல அவங்க விருப்பப்படுற மாதிரி யாராவது சின்ன தலை சொல்லலாமா?
அவர் நல்ல பையன்.
டீம்மேட்டை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆமாம், குருணால் பாண்டியா வச்சுக்கலாம்.
Krunal Pandya, good answer, good answer, nice. முடிஞ்சிருச்சா? டன். ஒன் மோரா?
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல.
பேரை கேட்டா சும்மா அதிருதுல.
தலைவர் டைலாக் தலை தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. Thank you, thank you very much. And பத்ரிக்கு இவ்வளோ நேரம் இங்கே இருந்து கேண்டிடா பேசி நம்ம எல்லாரையுமே என்டர்டெயின் பண்ணதுக்கு ஒரு big round of applause. Thank you so much Bat for being here.
Thank you thank you thank you.
I request uh, Director Mohan அவர்கள் to come up on stage and present a memento to Subramaniam Badrinath. அந்த மாதிரியே இருக்குங்க. ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஏன் பட் நீங்க ஆக்சுவலி படம் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பட் I think கூடிய சீக்கிரம் அது நடக்கணும். That's what we want. நல்ல ஸ்கிரிப்ட் கொடுத்தா பண்ணுவீங்களா? ஓகே. அழகான ஹீரோயின் வேறு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பேரே பார்க்கறதுக்கு ஃப்ரேம்ல நல்லா இருக்கு. <laughs> But ladies and gentlemen, we'll start off with the launch of our app, and to do the honors, the Super Six app directors, Mister T K Mohan, Mister Pradeep, I request you to kindly join us on stage. The Super Six partner, Mister Nagaraj, the legal advisor, Mister Gautam, and எங்களுடைய இன்னொரு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட், எழுத்தாளர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மிஸ்டர் திருவாசகம் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இருக்கணும்.
சிஎஸ்கே தான்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தலைவர்னா அங்கதான். அப்போ பதினேழு வருஷம் கமல் சாருக்கு கப்பு கிடைக்க கூடாது. ஆ? ஆ? என்ன ஒரு வில்லத்தனம் Shweta. Ah? Okay, but okay, I I think I think I understand. அவரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் கொடுத்து he will try to go for the trophy just like Virat Kohli. அதனால கமல்ஹாசன் அவர்கள் is for R C B. Okay, உங்க ஃப்ரெண்டு விஜய் அவர்கள்.
அப்படியே I want to put everybody in C S K only, but I can't repeat, no.
Okay, I'll give you some options. S R H இருக்காங்க, Mumbai Indians.
இல்ல, Mumbai Indians.
Mumbai Indians blue colour போட்டிருக்காரு. அவர் வந்து பாம்பேல போய் துப்பாக்கி படம்லாம் வேற நடிச்சிருக்காரு. அது ஒரு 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 மாசா இருக்கும்ல அங்க வான்கடேல அப்படியே ஸ்டைலா நடந்துட்டு வந்தா. நைஸ். ஓகே, அப்போ இவருக்கும் இவருக்கும் தான் வாரா? அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் ஏகே அவர்கள்.
என்ன டீம்?
புதுசா ஒரு டீம் கிரியேட் பண்ணிடலாமா? Kerala team, Kochi Tuskers.
Kochi Tuskers இருந்துச்சு.
Correct, Kochi Tuskers இருக்கணும். அதை அவர் வந்து கேப் கேப்டனா அவர் வந்து லீட் பண்ணணும். அவங்க வந்து ஐபிஎல் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
இல்லாட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் வச்சுக்கலாமா? சஞ்சு சாம்சனுக்கு பதிலா இவரு ராயலா இருக்காருல்ல பாக்குறதுக்கு.
ஓகே, ஆமா.
So then that okay. Vikram அவர்கள், I tell you some Kolkata Knight Riders.
Kolkata Knight Riders.
Nice nice. I think அந்த முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர்னுடைய ஒரு ஸ்டைல், ஷாருக் ஷாருக்னுடைய அந்த ஃபீல்ஸ் இல்ல இவருக்கு இருக்க அந்த style element. So Kolkata Knight Riders. இங்க இருந்து போயிடலாமா? விஜய் சேது.
Sun
Sunrisers Hyderabad. Okay, அதாவது பேசிக்கா களத்துல இறங்குனா சிக்ஸர் அடிச்சுட்டு தான் பேச்சே வரும். ஓகேயா? Nice.
Delhi.
Delhi, oh nice. Okay, பாம்பேல இப்ப இருக்காரு, ஆனா நீங்க டெல்லிக்கு கொடுக்குறீங்க. Okay fine, Delhi nice. ஒரு ஒரு ரிஷப் பந்த், சூர்யா, ஓகே, டெல்லி பாய். ம் சரி, நைஸ். சிவகார்த்திகேயன் அவர்கள்.
Lucknow.
Lucknow Super Giants. Okay, nice. ம் எஸ்டிஆர் அவர்கள். ஓ, நிறைய Punjab.
Punjab.
ம் இப்ப பறக்குறாங்க பஞ்சாப். ஆக்சுவலி இம்முறை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால why not ஒரு டார்க் ஹார்ஸ், கருப்பு குதிரையா எப்போ ரேஸை வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஆனா யாரு ரேஸ்ல வர டைலாக் என்னது? யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின்னு தான் முக்கியம். அந்த மாதிரி எதுவும். ஆ, லாஸ்ட் தனுஷ்.
Dhanush sir எந்த டீம்க்கு இருக்கு இனி?
ஆக்சுவலி நீங்களே எல்லா டீமும் சொல்லிட்டீங்களே, நானே வந்து நானே ஷாக்ல இருக்கேன்.
சொல் சொல்லிட்டேன்ல.
குஜராத் இருக்கு.
ஆ, அப்போ Dhanush sir Gujarat. Yeah yeah.
Gujarat, okay fine. Gujarat world's biggest ஸ்டேடியத்தில் ஒத்தையாளா நிற்பாரு, சுனாமியில ஸ்விம்மிங் அடிப்பாரு. Okay, fantastic. Thank you, thank you so much. I think என்ன பாஸ்?
எதுக்கு?
Okay, we'll give you five balls. நீங்க சும்மா ஆடியன்ஸ் எப்படி நோக்கி த்ரோ பண்ணுங்க. Whoever catches will get a special gift. அப்பா கிடைக்குமா இல்லையா? ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு. ஆ, இல்ல இல்ல, அந்த பந்து இல்லைங்க, கிரிக்கெட் பந்து ஒவ்வொன்றும் இருபதாயிரம் ரூபாய் தெரியுமா இல்லையா?
ஆமா.
அவ்வளோ பட்ஜெட்லாம் இல்ல. நம்ம ரெகுலர் அந்த லப்பர் பந்து மாதிரி ஒன்று வச்சிருக்கோம். ஓகே, ம் இந்த மாதிரி சாஃப்டி பால் வச்சிருக்கோம். You can just throw it the audiences, Priya, and they'll all get something. Okay, உங்களுக்கு வந்து எந்த டிரெக்ஷன்ல உங்களுக்கு நீங்க பரிசு வேணும்னா நீங்க சும்மா just show of hands and then she'll throw it to you. கொஞ்சம் மியூசிக் போட்டு. எந்த கிரிக்கெட்டருமே எந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுமே லேட்டாவே வரமாட்டாங்க. If you arrive on time, you are late அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க. ஸோ ஜென்யூனாவே நிறைய டிராஃபிக் இருந்துச்சு நான் வரும்பொழுது. So I understand the problem. ஓ, ரொம்ப நாள் கழிச்சு சென்னை வந்திருக்கீங்க, ஒரு டீவியேஷன் இருந்துச்சு. So I am sure that is exactly what has kept him delayed. But thank you so much, gentlemen. Congratulations to this entire team. ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். And எங்களுடைய பாராட்டுகள் உங்களுக்கு. Priya and uh, Badri, if you'll just take the center stage. Badri, a few words from you before we get into the interaction.
Yeah. Uh, firstly, uh, thanks for having me um, today, and uh, forgive me, I was a little bit late. Uh, கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கினேன். யூஸ்வல் ரீசன் நினைக்காதீங்க, நிஜமாவே மாட்டிக்கினேன். Superb. I think this is the next next stage. I think this gaming next level போயிட்டுருக்கு. And the speciality about this app I heard is that Prediction, I think நாங்கள் as commentators, as cricketers, we love to give predictions. இந்த ஓவர் இவன் அவுட் ஆவான், இந்த ஓவர் பெரிய ஓவர் ஆகும், விக்கெட் விழும், இந்த மாதிரிலாம் நாங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். அது ஒரு speciality of this app, you can predict before. So super next லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அண்ட் நான் happy that it's happening in Chennai and it's from Chennai. So happy to be involved and good to see you all. Nice to meet you as well and thanks for having me. அவ்வளோதான்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு கேட்டிருக்கீங்கல்ல சிம்ரன் அவர் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. இவர் வந்து கிரிக்கெட் எவ்வளோக்கு எவ்வளோ தெரியுமோ சினிமாவில் கொஞ்சம் வீக்கு. அதனால நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கலாய்ப்போம்.
இல்லை, அந்த பாட்டு கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன்.
தெரியும்ல அந்த பாட்டு தெரியும்ல. அதை வந்து ஆக்சுவலி ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க ஏகே அவர்களுடைய படத்துல, குட் பேட் அக்லி படத்துல பிரியா வாரியர். அதுல வந்து ஒரு பயங்கரமான கலக்கு கலக்கியிருக்காங்க. And that is what the entire Tinsel Town has been talking about. But Priya is also very sportive girl.
Yeah.
அதனால உங்களுடைய ரெண்டு மூணு காமெண்ட்ரி லைன்ஸ் அவங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க. He has like the standard commentary lines when he uh, does these cricket moments. That's it. And then we'll get some pictures with you and we will say thank you. Just a couple of commentary lines. நீங்க ரெண்டு பேருமே if you'll just come to the center of the stage with me. Yeah? ம் உங்களுடைய நீங்க தான் போட்டிருக்கிற ட்ரெஸ்லேருந்து ஆரம்பிக்கலாமே.
என் லைன் சொல்லணுமா?
ஆ, உங்களுடைய லைன் சொல்லுங்க.
அஹ், செம்ம ஷாட்டு, ரவுண்டு கிரவுண்டு, பச்சை புல் பத்திக்கிச்சு.
நான் பண்ணலங்க அது. நான் பண்ணா கொஞ்சம் எதுக்கு?
செம்ம ஷாட் டவுன் the ground. பத்து பு- பச்சை புல்லு பத்திக்கிச்சு means the the ball races across the grass. That's all.
புரிஞ்சிச்சு எனக்கு. ஆனா நான் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது.
ம் Anything else? நம்ம நான் சீக்காவுடைய ஒரு டைலாக் சொல்லலாமா? அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
இல்லை, நானே என்னோட லைனே இன்னொன்று சொல்கிறேன். பவர் பிளே என்னும் கோவிலில்
பவர் பிளே என்னும் கோவிலில்
கோவிலில் ஒரே கடவுள்.
ஒரே கடவுள்.
அது யாரு?
எம் எஸ் தோனி.
ஏதாவது ஒரு பிளேயர் சொல்லுங்க.
லாஸ்ட்ல வந்து நான் முடிச்சுக்கிறேன் உங்ககிட்ட. ம் பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம்.
பட்டா பாக்யம் படாட்டி லேகியம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. Thank you so much. Just couple of minutes to get some pictures with both of you. வருஷமா எனக்கு உங்களை தெரியும், we've been working together. அதனால நானே கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். Okay, so no talk back on this one, no cue card.
Go for it.
Okay, உங்களுடைய ஃபேவரட் இன்னிங்ஸ். ஆக்சுவலி அவங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு எல்லாமே பதில் தெரியும், but I want hear it from you on this stage. As a cricketer நீங்க விளையாடின எல்லா இன்னிங்ஸ்லுமே உங்களுடைய favourite innings in the I P L என்ன?